வணக்கம்.
அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு அது எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் நடந்துச்சு. அதில் நிறைய ஆதீனங்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
கலந்துக்கிட்டாங்க.
கவர்னரும் கூட கலந்துக்கிட்டாரு. அதில் கலந்துக்கிட்டு பேசின மதுரை ஆதீனம்,
அதில் பாஜக காரங்க கலந்துக்கிட்டாங்க. அதை சொல்லுங்க. கவர்னர் வரும்னு சொல்லிட்டீங்க, அதிகாரப்பூர்வமாக பாஜகவோட மாநில தலைவர்லாம் கலந்துருக்காரு.
அதில் மதுரை
அவர்
கலந்துருக்காங்க, பாஜக தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க.
எல்லாம் வந்திருக்காங்க.
அதில் பேசின மதுரை ஆதீனம் அவர் இந்த சாமியார் வந்து என்ன கொலை பண்ணுறதுக்கு சதி நடந்துச்சு, நான் இங்கே உயிரோடு நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதே கடவுளோட அருள் தான் அப்படின்லாம் பேசியிருந்தார்.
ம்
அதன் பிறகு போலீஸார் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் மதுரை ஆதீனம் வந்த கார் தான் வந்து வேகமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டுநர் மேலே ரெண்டு பிரிவுகள் வழக்கு பதிவு இப்போ செய்யப்பட்டிருக்கு. மதுரை ஆதீனம் சொன்ன விஷயம் என்னன்னா, இதில் பாகிஸ்தான் சதி இருக்கு, ஏன்னா கார்ல வந்தவங்க தாடி வச்சுக்கிட்டு
ம் ஆனால் அவர் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது.
குல்லா போட்டுக்கிட்டு தாடி வச்சுட்டுலாம் வந்தாங்க, காரை நிறுத்தாமையே போயிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாரு.
ஆ
ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜ்ல காரை நிறுத்திருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு, இதெல்லாம் தெரியுது.
ம் ம் நான் அந்த வீடியோவை பார்த்தேன்.
எப்படி பாக்குறீங்க?
அவர் ப்ரெஸ் மீட்டில் பேசுறதுல. இந்த ஆதீனம் வருவதற்கு முன்னால் முன்னால் இருந்த ஒரு மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர் இருந்தார்ல, அவர் ரொம்ப ஃபேமஸானவர்.
ஆமா.
எனக்கு ஒரு ஒரு பொலிட்டீஷியன் மாதிரி தான் அவர் இருந்தார். அவர் தனக்கு அப்புறம் வந்து நித்யானந்தாவை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணார். எல்லாரும் போய் வந்து நித்யானந்தா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒழுக்கக்கேடானவர் வரக்கூடாது அப்படின்னு அவர் தடுத்ததுக்கு அவர் ஒழுக்கக்கேடானவருங்கிறதுக்காக தடுக்கல. நெல்லைக்கண்ணன் போன்றவர்கள்லாம் திருநெல்வேலியில் வந்து உயிரே போனாலும் விடமாட்டேன் அப்படின்னு நின்னதுக்கு காரணம் என்னன்னா, அவர் பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது நித்யானந்தம். அந்த ஆதீனமாக அங்கே வர்றதுங்க அவங்க பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தா வரணும். முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த நித்யானந்தம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது காரணத்துக்கு தான் அவங்க தடுத்துருக்குறாங்கிறது இப்போ தெரியுது. ஏன்னா நித்யானந்தாவே வேணான்னு சொன்னால் நித்யானந்தாவே பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு ஆள் வந்து உட்காந்துருக்காப்புல இப்போ, இல்லையா? அப்போ இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சதுன்னா சாதிக்குள்ளார படிநிலையில் வேற சமூகத்து ஆட்கள் கூட உள்ள போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த நெட்வொர்க்கில் ஆதீனம் மதுரை ஆதீனம் வந்து நித்யானந்தத்தை பரிந்துரைத்தார். மற்ற அந்த சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் நித்யானந்தம் வேற சமூகம், அவர் முதலியார் சமூகம் வரக்கூடாதுன்னு ஃபைட் பண்ணி இவரை கொண்டு வந்தாங்க. இவ்வளோ ஃபைட் பண்ணி கொண்டு வந்து நிறுவன இவர் இவர் எவ்வளோ மோசமான நபராக இருக்கிறாரு. இதுக்கு முன்னால் அந்த ஆதீனமாக இருந்தார் மதுரை ஆதீனம் அருணகிரிநாதர், அவர் மேலே எனக்கு பெரிய மரியாதைலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் அவரை நல்லவர் ஆக்க முடியும் அப்படிங்கிறத இவர் பண்ணியிருக்கிறார். அவர் ஒரு பொலிட்டிக்கலாக இருந்தார், பொலிட்டிஷியனாக இருந்தார். மிக தீவிரமான அதிமுக ஆதரவாளர் அவர். ஜெயலலிதாவுக்காக ஓட்டு கேட்டார். அடுத்த பிரதமரே ஜெயலலிதாலாம் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஆதீனத்தின் இடத்திலிருந்து இறங்கி வந்து தெரு தெருவா போய் அதிமுகவுக்கு ரெட்டலைக்கெல்லாம் ஓட்டு கேட்டவர் தான். ஆனால் அவர்கிட்ட ஒரு சிறப்பம்சம், இதை தாண்டி அவர்கிட்ட ஒரு சிறப்பம்சம் இருந்தது. என்னன்னா, அவர் ஒரு மத நல்லிணக்கவாதியாக இருந்தார். ஒரு அதிமுக காரராக இருந்தாலும் ஒரு மத நல்லிணக்கவாதியாக இருந்தார்.
பிற மதங்கள் குறித்து இழிவா பேச மாட்டாருங்கிறது மட்டுமல்ல, பிற மதங்களை படி படித்திருப்பாரு. அந்த மதத்தால அந்த மதத்துக்காரங்க என்ன அளவுல அதை தீவிரமா பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுவார். இஸ்லாம் பத்தி அவருக்கு ரொம்ப ஆழமா தெரியும். நபிகள் நாயகம் குறித்து சிறந்த மரியாதைக்குரியவராக அவர் பேசுவார். அது மட்டும் இல்லை, நான் அதுல இருக்கிற குரான்ல இருக்கிற பல விஷயங்களை சொல்லி காட்டிலாம் உதாரணம் காட்டிலாம் பேசுவார். அதை விட முக்கியமா அவர் மேல நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாகூர் அனிபா என்கிற ஒரு மிக சிறந்த பாடகர் உடல்நிலை முடியாமல் படுத்திருந்த போது நாகப்பட்டினத்துக்கே போய் அவர் வீட்டுக்கே போய் அவர் பக்கத்தில் நின்று அவரோட இறைவனிடம் கையேந்துங்கள் பாடலை முழு பாடலையும் அவர் முன்னால் நின்று பாடினவர் தான் அந்த அருணகிரிநாதர் மதுரை ஆதீனம் முன்னால. அவர் இருந்த இடத்துல வந்து இந்த ஆள் வந்து உட்கார்ந்து இருக்கிறாருங்கிறது வந்து எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் பாருங்க. இதுல அதாவது நீங்க இந்த மடாதிபதிகள் முற்போக்காளராக இருக்கணும் நம்ம ஒருபோதும் எதிர்பார்க்கறது இல்லை. மடாதிபதிகள் முற்போக்காளராக இருக்க முடியாது. உங்க மடாதிபதிக்குள்ள கண்ட்ரோல்ல கூட நீங்க இல்லாம ஒரு நபர் இப்ப வந்திருக்கிறார், கைதேர்ந்த ஒரு சங்கியை போல் பேசுறாரு. நடக்காத சம்பவத்தை உத்தரப்பிரதேசத்தெல்லாம் பார்ப்போம்ல, அது மாதிரி ஒரு சம்பவத்தை அவர் கிரியேட் பண்றாரு. அப்படி கிரியேட் பண்றவர் யாரு? ஆர்எஸ்எஸ் காரரா அல்லது வந்து பாஜக காரரா விஸ்வ இந்து பரிஷத்தான் பார்த்தா அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு மடாதிபதியா இருக்கிறாரு. அவர் இப்படி விஷயத்தை கிரியேட் பண்றாரு, கொஞ்சம் கூச்சம் இல்லாம பொய் சொல்றாரு. அந்த பொய் சொல்லின் முடிவில் நான் போலீஸ்ல இதை சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா அதான் இடிக்கவே இல்லையே, எப்படி சொல்லுவாரு? ஏன் சொல்ல மாட்டேன்னா இங்க சொன்னால் நமக்கு நீதி கிடைக்காது. ஏன்னா எல்லாமே இஸ்லாமியருக்கு தானே முஸ்லீமுக்கு தானேங்கிற அவர் பேசுற அந்த மொழி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அந்த ஆளு. இது வந்து அவரோட இயல்பாவே இருக்குது. அவர் கை தேர்ந்த ஒரு சங்கியா இருக்கிறாரு. அவர்கிட்ட தீவிரமான இஸ்லாமிய வெறுப்புணர்வு நல்லா தெரிஞ்சுங்க. பிஜேபியை தீவிரமா ஆதரிக்கிற ஒரு நபராகவும் இருக்கிறார், பிஜேபியின் ஆதரவாளராக இருக்கிறார். இந்த பிஜேபியின் தீவிர ஆதரவு என்பது, ஆதரவுனா என்னன்னா பிஜேபி ஆதரிக்கிறது அப்படின்னா அதுல எதுவுமே கண்டென்ட் கிடையாது. பிஜேபி விவசாயிகளுக்கு நன்மை செய்திருக்கிறது, பிஜேபி குறைந்தபட்ச சைவ மட ஆதீனங்களுக்கு நன்மை செய்திருக்கிறது, சைவ சமயத்துக்கு நன்மை செய்திருக்கிறது, அப்படி எதுவும் சொல்ல முடியாது. பிஜேபி நெசவா அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்ப பிஜேபி ஆதரவு இல்ல, அதை சொல்லிடுறேன்.
இல்ல, இது வரைக்கும் எந்த பிரதமரும் செய்யாத
பிஜேபி ஆதரவு அப்படின்னா எல்லா பிஜேபி காரன்னு சொல்றேன் நான். அது வந்து சாதாரண உறுப்பினர்ல இருந்து இந்த பிஜேபி ஆதரவாளராக இருக்கிற ஆதீனம் வரைக்கும் பிஜேபி ஆதரவுனா என்னன்னா முஸ்லீம் வெறுப்பு மட்டும்தான், வேற ஒன்றும் பண்ண முடியாது. வேற எதன் மூலமாகவும் தங்களோட பிஜேபி ஆதரவுகளால் வெளிப்படுத்த முடியாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்லாமிய பத்தியா முஸ்லீம் இப்படி பண்ணிட்டான், நம்ம மதம்னா இப்படி உங்களுக்கு அப்படிதான் பேச முடியுமே தவிர பிஜேபி ஒரு சிறந்த கட்சி, அது மக்களுக்காக சேவைப்பட்டிருக்குன்னு ஒருத்தனாவது சொல்ல முடியுதா பாருங்க, சொல்ல முடியாது. அப்ப பிஜேபியின் ஆதரவு என்றால் பிஜேபியில் இருப்பவர்களிலிருந்து பிஜேபி ஆதரவு வைக்க வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அது ஆதீனமாக இருந்தாலும் இஸ்லாமிய வெறுப்பை இஸ்லாமியர் மீது அவதூறை சொல்வது மட்டும்தான் பிஜேபி ஆதரவு. அதைத்தான் அந்த ஆதீனம் செஞ்சிருக்கிறார்.
இது வரைக்கும் எந்த பிரதமரும் செய்யாத பிரதமர் மோடி செஞ்சிருக்கிறாரு.
ஆமா, ஏகப்பட்ட குஜராத்ல நிறைய நிறைய பேர் இப்ப பிரச்சனை பண்ணாரு, இன்னைக்கும் இவ்வளவு பண்ணியிருக்கிறாரு.
எல்லா நாடுகளும் பயப்படுறாங்க. ம் ம்
எல்லாம் அந்த நானும் ஒத்துக்கிறேன். இது வரைக்கும் எந்த பிரதமரும் செய்யாத அக்கப்போர் வேலையெல்லாம் நிறைய நம்ம பிரதமர் தான் செஞ்சிருக்கிறாரு. எந்த பிரதமரும் செய்யாத நிறைய வேலைகள் நம்ம பிரதமர் செஞ்சிருக்கிறாருன்னு தான் ஒத்துக்கிறேன். அது எல்லாமே மக்கள் விரோதமா இருக்குது.
இப்ப சமீபமா
அது அவர் மட்டும் இல்ல, ஆதீன பதவி இல்லாத இளையராஜா கூட சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா சொல்லியிருக்காரு.
காசியில வந்து இது வரைக்கும் அவர் நேரு வரைக்கும் போயிட்டாரு. சுதந்திர இந்தியாவில நேருல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யார் இருக்கா மோடிக்குன்னு சொல்லியிருக்காரு பாத்தீங்களா. இதுதான் நம்ம சொல்றோம், இவங்களோட அந்த கண்ணோட்டம் தங்களோட பிழைப்புவாதம் சார்ந்தும் தங்களோட இந்த கண்ணோட்டம் சார்ந்துமே அது வினையாற்றுதுங்கிறது ஆதீனம் ஒரு உதாரணமா இருக்குது.
நேருல மவுண்ட் பேட்டன்ல இருந்து சொன்னாரு இளையராஜா.
ஆ மவுண்ட் பேட்டன் இந்திய பிரதமர்கள் மவுண்ட் பேட்டனுக்கு பிறகு அப்படின்ட்டார்.
ம். ம். இப்ப காஞ்சி மடம் அந்த சங்கராச்சாரியார், புதிய சங்கராச்சாரியார் வந்தாரு. அப்ப நிறைய ஒரு சர்ச்சைகள் வந்துச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்
இப்ப அது வந்து இப்ப இந்த ஆதீனங்கள் வந்து பார்ப்பனர் அல்லாத மடங்கள் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப அதுலயும் கூட வந்து இப்படியான ஒரு சங்கித்தனங்கள் நடக்குது. எப்படி பாக்குறீங்க?
அது நான் இதுக்கு முன்னாலேயே கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போதே இதை நான் எழுதியிருக்கிறேன். அன்னைக்கு கலைஞர் அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம்ங்கிறத ரெண்டாவது முறை கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த போது எல்லா ஆதீனங்களும் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில விஸ்வ இந்து பரிஷத் ஒரு மாநாடு நடத்துது. என்ன மாநாடு நடத்துதுன்னா, இந்த அனைத்து ஜாதிகள் அர்ச்சகராகலாங்கிற திட்டத்தை எதிர்த்து ஒரு மாநாடு அங்கே நடத்துது விஸ்வ இந்து பரிஷத்து. அதுல ச சங்கராமட ஆதீனம் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. மதுரை எல்லா ஆதீனங்களும் கலந்துக்கிறாங்க. ஏறக்குறைய ஆஹ், ரொம்பவும் நெருக்கமாக திராவிட இயக்கங்களோட நெருக்கமாக இருந்த குன்றக்குடி ஆதீனம் உட்பட எல்லாருமே கலந்துக்கிறாங்க. நீங்க பொதுவான விஷயங்கள்ல பேசும்போது இந்த சைவ மட ஆதீனங்களும் ப- சங்கராமட ஆதீனங்களுக்கும் நிறைய வேறுபாடுகள்லாம் இருக்குது. அஹ் பல்வேறு விஷயங்கள் இருக்கலாம். ஆனா இ- நெருக்கி பிடிச்சி வரும்போது இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ற புள்ளி ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, அன்னைக்கு கலைஞர் கொண்டு வந்து அனைத்து ஜாதியர் அர்ச்சகர்களாகங்கிறது இவங்க எல்லாருமே சேர்த்து எதிர்த்தாங்க. ஏன் எதிர்த்தாங்க அப்படின்னா, நீங்க இன்னைக்கு வந்து அனைத்து ஜாதியர் அர்ச்சகர்களான்னு சொல்லுவீங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுன்னா அனைத்து ஜாதியரும் ஆதீனம் ஆகலாம்னு சொல்லிடுவீங்க. அப்படிங்கிறதுனால தான் இது இருக்கிறாங்க. அடுத்த கட்டம் அதுதான் வரும் அப்படிங்கிற கண்ணோட்டம் இருக்கு. அப்ப சங்கராச்சாரிய ஆகுவது வந்து எப்படி வந்து அஹ், பார்ப்பனரை தவிர வேறு ஐ- ஐயர் தவிர வேற ஆக முடியாதோ, அதுபோல ஆதீனமா இருக்கிறவங்கள ஒரு முதலியார் பிள்ளைமாரை தவிர வேற ஆக முடியாதுங்கிற அந்த பின்புலம் இருக்கு பாத்தீங்களா. அதனால் தங்களோட அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவர்கள் விஸ்வ இந்து பரிஷத் பண்ண ஆர்கனைஸ் பண்ண அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டாங்கங்கிற இந்த புள்ளி இந்த மாதிரி இந்துத்துவ சக்திகளோடு இணைக்கிற புள்ளி அது இருக்குது. நீங்க பொது வழியில் இஸ்லாமிய எதிர்ப்பு பேசுவதும், இந்து தான் நம்மெல்லாம் இந்துன்னு ஒரு இடத்துல பேசுற இடத்துல பாத்தீங்கன்னா எல்லா இந்துக்களும் தன் அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல அதை விட வேகம் இருக்கும். முஸ்லீம் வந்து ஒருபோதும் சங்கரா படத்துக்குள்ளாரு கோயில் அதிகாரத்துக்குள்ள வரப்போறது இல்லை. அது வெளியில பேசும்போது இந்துக்களை ஆர்கனைஸ் பண்ற வெறுப்புணர்வு அரசியல்ல இஸ்லாமியரை பயன்படுத்தி இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்துக்களை தனக்கு அடியாளா மாத்திர துணியில பேசுற துணி. நீங்க உள்ளுக்குள்ள வந்துட்டு இந்து மதத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா இந்து மதத்துக்குள்ள அனைத்து ஜாதியர் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்றதோ, எல்லாரையும் சங்கராச்சாரி ஆகலாம்னு சொல்றதோ, அல்லது எல்லாரும் ஆதீனம் ஆகலாம்னு சொல்றதுங்கிறது முஸ்லீமோ கிறிஸ்துவரையோ சொல்றது இல்ல, உள்ள இருக்கிற இந்துக்களை தான் சொல்றது. அப்ப அதாகணும் போது அந்த இடத்தில் மூர்க்கமாக இவர்கள் எதிர்ப்பார்கள். இவரோட இஸ்லாமிய எதிர்ப்பு என்பது ஒரு பிழைப்புவாதம். அதை அதை வச்சு செல்வாக்கு தேடுவது, அதை வைத்து இங்க வந்து இந்துக்களை மத்தியில செல்வாக்கு பெறுவதற்கு பயன்படுத்துவாங்க. ஆனா ஆக்சுவலா இவங்களோட நடைமுறை எதுவா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிரான ஒரு நடைமுறையில தான் இவங்களோட கட்டமைப்பு இருக்கு.
இல்ல, பிழைப்புவாதம்னா எதுக்காக? இப்ப மடங்கள் ரொம்ப
இல்ல, இந்துங்கிற கான்செப்டை இஸ்லாமிய எதிர்ப்பு மூலம் மட்டும் தான் நிறுவ முடியும். நீங்க உள்ள வந்தாச்சுன்னா ஒரு சங்கராமடம் ஆகட்டும் ஆதீனம் ஆகுச்சுன்னு சொன்னா இந்து மதத்துக்குள்ளாட ரைட்ஸை நீங்க பேச முடியாது, அதை பேசிடுவாங்களோங்கிற பயம் வந்துடும். நீங்க ஒரு பேசி, ஏன்னா அதுக்குள்ள முஸ்லீம் உங்களுக்கு எதிரி கிடையாது. ஒரு முஸ்லீம் ஆதீனமாக போறதில்ல, ஒரு முஸ்லீம் சங்கராச்சாரியாக போறதில்ல. ஆனா ஒரு பிற்படுத்தப்பட்ட இந்து, ஒரு தேவரோ கள்ளரோ செட்டியாரோ ஒரு அருந்ததியரோ அல்லது ஒரு பள்ளரோ ஒரு பறையரோ யாரோ ஒரு இந்து ஒரு ஒரு ஆதீனமாவோ ஒரு சங்கராச்சாரி ஆக முடியும் வெளியில இருந்து யாராவது பேசினா கூட இவங்க அதிர்ச்சி ஆயிடுவாங்க. உடனே நீ ரொம்ப யோக்கியமா, நீ வந்து உன் கட்சியில வாரிசு வரலையான்னு சம்பந்தம் இல்லாம ஒரு தேர்தல் அரசியல் கட்சியும் ஒரு மடத்தையும் சேர்த்து பேசுற இந்த முறை இருக்கு பாத்தீங்களா. அப்போ இந்து இந்து ஒற்றுமை குறித்து அவங்க பேச மாட்டாங்க. இதுதான் இவர்களோட உள்ளடக்கம். இந்த உள்ளடக்கம் தான் இவங்க நெருக்கி பிடிச்சி சேர்க்கும் போது ஒண்ணு சேர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பாகவும் இருக்குது.
பாகிஸ்தான் சதின்லாம் அவர் சொன்னாரு. அவர் பாகிஸ்தான் குறித்தும் பேசினாரு. ஐநா சபையில இருந்து பாகிஸ்தானை விலக்கி வச்சிடணும், இந்த காஷ்மீர் தாக்குதல் நடந்துச்சு இல்லையா, அது குறித்தும் பேசியிருந்தாரு. அந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க?
அதாங்க இந்த பேக்கேஜ், பாஜக ஆதரவு பேக்கேஜ் என்பது இஸ்லாமிய எதிர்ப்பு தான். இஸ்லாம் பாஜகவை ஆதரிப்பது இஸ்லாமிய எதிர்ப்புன்னு சொன்னோம்ல, அதோட நீட்சி சர்வதேச குறியீடு இந்தியாவுக்குள்ளார பாகிஸ்தான் பேசுறது இருக்குல்ல, பாகிஸ்தான்ங்கிற சொல்லாடல் இந்தியாவுக்குள் பயன்படுத்தப்படுவது பாகிஸ்தான் மேல் உள்ள வெறுப்பு கிடையாது, அதை இங்க இருக்கிற முஸ்லீமுக்கு எதிராக பயன்படுத்துவது. பாகிஸ்தான்ங்கிற சொல்ல சொல்றதுங்கிறது பாகிஸ்தான் மேல பிரச்சனை கிடையாது. பாஜக மற்றும் இங்க இருக்கிற சங்கி மனோபாவம் கொண்டவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முஸ்லீம் ரிலேட் பண்றது, பாகிஸ்தான் முஸ்லீமை இங்க இருக்கிற பாகிஸ்தான்ங்கிற சொல்லி இங்க ரிலேட் பண்றது. நீங்க சீனாவோட பிரச்சனை வருது, சீனாவோட பார்டர் வருது, ஏன்னா சீனாவோட யுத்தமே வர சூழல் வந்தது. அப்ப என்ன சீனாக்காரரா சீனால இருக்கிற மதத்தை ரிலேட் பண்ணி இங்க பேசுறாங்களா முஸ்லீம்னு? பாகிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாதி பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்றது இல்ல, முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்றது. அப்ப நீங்க காஷ்மீர்ல இருக்கிற தீவிரவாதி முஸ்லீம் தீவிரவாதி, பாகிஸ்தான் தீவிரவாதி முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்வது இவர்கள் ஏன்னு சொல்றாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களே அதோட ரிலேட் பண்ணி பேசணும் என்பதற்காகத்தான் பாகிஸ்தானை தொடர்ந்து பேசுறாங்க. ஒருபோதும் சீனாவோட பிரச்சனை வரும்போது அங்க இருக்கிறவங்கள வந்து இவங்க வந்து ஒரு பா பௌத்த தீவிரவாதி வேற மத தீவிரவாதின்னு சொல்றது இல்ல. அவ்வளவு ஏன் இலங்கையோட பிரச்சனை வந்தது, ஏராளமான தமிழர்களை கொண்டு குவிக்கும் போது கூட அங்க இருக்கிற அமைப்பை வந்து சிங்கள சிங்களவர்களை வந்து இவங்க வந்து பௌத்த மதம் சார்ந்து இருக்கிறவங்க அப்படி கண்ணோட்டத்துல பாக்குறது இல்லை. அது சொன்னா தப்பு தான், அது தவறானது நான் சொல்றேன், அது கூடாதுங்கிறேன். ஆனா இவங்க நோக்கம் சொல்றேன், அதை ஏன் சொல்றது இல்லை, இதை ஏன் சொல்றாங்கிறதுக்கு சொல்றேன். இலங்கை வீரர்கள் கிரிக்கெட் ஆடனா இங்க அனுமதிச்சாங்க, பாகிஸ்தானோட கிரிக்கெட் ஆடுறது இல்லைங்கிறத இஸ்லாமிய இந்திய இஸ்லாமியர்கள் ரிலேட் பண்றது. இப்பவும் கடற்கரையில ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து சுட்டு கொண்டுகிட்டு இருக்கான் இலங்கை ராணுவம். இவ்வளவு பேசுற நீங்க சுற்றுலா பயணிகளை சுட்டதுக்காக இப்ப போர்னு சொல்ற, இங்க எல்லையில ராணுவமே சுடுதுங்க. அதிகாரப்பூர்வமா சிங்கள ராணுவம் தமிழர்களை படுகொலை செய்யுது, உன்னால கண்டிக்க கூட முடியல. அப்ப அங்க இருக்கிற போர்னு அறிவிக்கிறேன்னா இந்த நோக்கம் என்னன்னா, இவர்கள் பாகிஸ்தானை எதிர்ப்பதல்ல நோக்கம். பாகிஸ்தான் என்பதை முஸ்லீம் குறியீடாக பயன்படுத்தி இந்த சொந்த மண்ணில் வாழ்கிற இந்த மண்ணின் மைந்தர்களான இந்திய முஸ்லீம்களுக்கு எதிராக பயன்படுத்துகிற இந்த அக்கப்போர் தான். பாஜகவை ஆதரிப்பதுங்கிறது எந்த சித்தாந்தமோ எந்த ஒரு நலத்திட்டமோ எதுவுமே சொல்லி இங்க ஆதரிக்க முடியாது. இஸ்லாமிய எதிர்ப்பு பேசுனாதான் அதை நீங்க செய்ய முடியுங்கிறதுனால தான் இந்த பாகிஸ்தானு, காஷ்மீர், முஸ்லீமு இதெல்லாம் பேசுறது. பார் குல்லா, அவர் சொல்றாருல, குல்லா வச்சிருந்தாங்க, குல்லா போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்கிறார். எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க.
குல்லா போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க.
இல்ல, ஒருவேளை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆ.
ஆதீனங்களே தாடி வைப்பாங்க. மதுரை ஆதீனம் மட்டும்தான் தாடி கிடையாது, மற்ற ஆதீனங்களாம் தாடி வச்சிருப்பாங்க. அப்ப ஆதீனம் தாடி வச்சிருந்தா தீவிரவாதின்றியா? இது என்ன அக்க போடுறது? அது ஒரு குறியீடா? நீ தாடி வைக்கல, மதுரை ஆதீனம் தாடி வைக்கலன்னா ஆதி பூரா ஆதீனமும் தாடி வச்சிருக்காங்க. பெரிய பாய். நீங்க வந்து மதுரை ஆதீனமா மதுரை ஆதீனத்தை தவிர மற்ற ஆதீனங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குல்லா போட்டீங்கன்னா அவங்களும் முஸ்லீமாக தான் இருப்பாங்க. நீங்க பொட்டை எடுத்துட்டீங்கன்னா குல்லா கூட தேவையில்லை. அவர் முகத்தை கழுவிட்டு ஒரு ஆதீனம் வந்து மேலே இதெல்லாம் கட்டுறதுக்கு முன்னால போய் முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்தாருன்னா அவர் ஒரு முஸ்லீமாக தான் தெரிவார். இது என்ன பேர் அக்கப்போர் இது?
ம். இல்ல, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் இல்லாம இருந்துருந்துச்சுன்னா, இப்போ வந்து மதுரை ஆதீனம் சொல்றதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஆ.
சிசிடிவி ஃபுட்டேஜே இருந்து இந்த ஆட்சி திமுக ஆட்சியா இல்லாம இருந்திருந்தா இந்நேரம் கதையே வேறையா இருந்திருக்கும்.
ம்.
இந்த ஆட்சி நீங்க அப்படிலாம் தேவையில்லை. சிசிடிவி ஃபுட்டேஜே இருந்து இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஆதீனம் சொன்னதா வந்து மதுரை ஆதீனம் சொன்னதை உண்மையாக சொல்லி இங்க பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணியிருப்பாங்க. போன அதிமுக ஆட்சி அப்படியே பாஜக ஆட்சியாக செயல்பட்டது. உத்தரப்பிரதேசத்துல தான் நடக்குது. இதே உத்தரப்பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்ததுன்னா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வெளியே வராது. இந்நேரம் இஸ்லாமியர்களோட சம்பவமா மாறி இருக்கும். புத்திசாலி போலீஸ் இன்னைக்கு அரசு வந்து அது புத்திசாலித்தனமா கையாண்டு இருக்கு. இவர் ஒரு ஆதீனமா இருக்கிறாரு. இப்ப இவர் மேல நடவடிக்கை நேரடியா எடுக்கணும். எடுத்தா என்ன ஆகும்னா அதை வச்சுக்கிட்டு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஆதீனத்துக்கு எதிராக இது பண்ணிட்டாங்க, இந்து மதத்துக்கு எதிராக பண்ணிட்டாங்க, உடனே அதை திருப்புவாங்க. ஆதீனமா என்ன யாக்குன்னா விட மாட்டாங்க. ஆதீனத்து மாதிரியான நபர்கள் ஏதாவது தப்பு பண்ணி நடவடிக்கை எடுத்துட்டா பாத்தியா இந்து மேல வச்சுட்டான் ஓடியாங்கம்பாங்க. இதே கதை தான் இவங்களுக்கு. அதனால போலீஸும் அரசும் வந்து ரொம்ப அதை லாவகமா கையாண்டு ஒரு நாளைக்குள் ஒரு நாளைக்குள்ள அஞ்சு ஆறு மணி நேரத்துக்குள்ளார ஆதீனம் சொன்னது வந்து பொய் என்பதை ஆதாரப்பூர்வமா சிசிடிவி ஃபுட்டேஜர் கொடுத்துருக்குது. இந்த நாலேஜ் எல்லாம் இப்ப இருக்கிற கிரிமினல்ஸுக்கு தெரியறது இல்லை. இந்த பழைய மெத்தட்ல திருடுறாங்க தெரியுங்களா? ஒரு செய்தி வந்தது அன்னைக்கு கூட, நேற்று ஒரு செய்தி வந்தது டிவியில. சேலத்துல ஒரு அம்மா ஆறு சவர நகை வச்சிருந்துருக்கு ரயில்ல. ஒரு திருட அந்த ரயில்ல இப்போ அந்த அம்மாவுக்கு தெரியாம ஆறு சவர நகரை திருடிக்கிட்டு இறங்கி போயிருக்கான். அந்த அம்மா போய் ரயில்வே போலீஸ்ல சொல்லியிருக்கு. கொஞ்ச நேரத்துல சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தா திருடிக்கிட்டு போறத உடனே திருடனை பிடிச்சாங்க. இந்த மாதிரி என்ன கிரிமினல்ஸுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ்னு ஒரு நவீன அறிவியல் கண்டுபிடிப்பு இருக்கிறது தெரியாமையே இவங்க திருடுறதும் பொய் சொல்றதுமா இருக்கிறாங்க. பாருங்க, சிசிடிவி சிசிடிவினா அது என்ன ஒளி ஒளி பாட்டு டான்ஸ் எல்லாம் காட்டுவாங்களா? சன் டிவி விஜய் டிவி மாதிரி ஒரு டிவியாங்கிற நாலேஜ் தான் இவங்க. நான் இவன் நாலேஜ் எப்படிப்பா எங்கேயுமே கேமரா இல்லை, எப்படி வச்சு எடுத்தான் அந்த டிவிக்காரன் நம்மள அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருப்பாரு அவர். இதான் இவங்களோட அறிவு. அப்ப பொய் சொல்றது கூட எனக்கு என்ன ஒரு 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 மகிழ்ச்சி இதுலன்னா, பொதுவாகவே சங்கிகள் மனோபாவம் கொண்டவர்கள் எல்லோரும் பொய்யர்களாகவும் கிரிமினல்களாகவும் இருக்கிறது ஒரு அவது ஒரு ஒரு சங்கடத்துக்குரியதா இருந்தாலும் அதில் பிளஸ் என்ன தெரியுங்களா? அவங்க பூரா முட்டாளா இருக்காங்க. அது நமக்கு வந்து நமக்கு அது நமக்கு பிளஸ்ஸா இருக்கு. இல்லைன்னா நமக்கு ரொம்ப சிக்கலாயிடும். அவங்க கைதேர்ந்த தளத்துல புத்திசாலி பெரிய புத்திசாலித்தனம்லாம் இல்லை. நீங்க பாருங்க, இவங்களே காருக்கு குண்டு வச்சுப்பாங்க தெரியுங்களா? இவங்களே குண்டு வச்சுக்கிட்டு இவங்களே என் காருக்கு குண்டு வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் தெரிஞ்சிடும். அந்த குண்டு வைக்கும் போது சிசிடிவின்னு ஒன்று இருக்கிறது கூட இவங்க பார்த்துருக்க மாட்டாங்கன்னு. இன்னொரு புறத்துல அது மாதிரி ஒரு சம்பவம் மாதிரி தான் இது இருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி அந்த அருணகிரிநாதர் அவருடைய வீடியோஸ்லாம் இப்ப நிறைய எடுத்து போடுறாங்க.
போறாங்க.
அவர் எவ்வளவு மத நல்லிணக்கத்தோட இருந்தாரு அப்படின்றத சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்லிட்டேனே, அவர் தான் மத நல்லிணக்கம் பாருது இஸ்லாம்.
ஆ.
எனக்கு தெரிந்து எனக்கு அவர் பழக்கம் கிடையாது. அவர் ஆதீனம்மாங்கிறதுங்கிறது வந்து ஒரு பவர்ஃபுல் போஸ்ட். நீங்கள் வந்து எப்படி சங்கராமடத்தில் இருக்கிறவங்கள தள்ளி உட்காந்து பார்க்கறதுலாம் இருக்கலாம், அவர் அதெல்லாம் உடச்சி எல்லாருக்கூடயும் பேசுவார். எனக்கு தெரிஞ்சு பல இஸ்லாமிய நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், இந்த தங்கம்னு ஒரு பத்திரிகை நடத்துறாரு நண்பர் ஷேக் மைதீன், நீண்டகால நண்பர். அவர் ஆதீனத்துக்கு ரொம்ப க்ளோஸு, ரொம்ப நெருக்க நண்பர்.
ம்.
நம்ம ஷானவாசு, ஷானவாஸ் அவருக்கு ஆதீனத்துக்கு ரொம்ப ஃப்ரெண்டு.
ம். இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு ஷானவாஸ்.
அப்படியா?
ஆ, ஆ.
ஷானவாஸ் எல்லாம் ஏதோ ரொம்ப நெருக்கமாக தம்பி ஏதோ ஒரு மாப்பிள்ளை ஏதோ சொல்லி கூப்பிடுவார். ஷானவாஸ் எல்லாம் வாங்க மருமகனே மாப்பிள்ளை எல்லாம் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு அவர் நெருக்கமானவருங்கிறது வந்து அவரோட சிறப்பு. அது அது அதுல அவர்கிட்ட வந்து அது அதுல திட்டமிட்டுலாம் அவர் செய்யல, அது அவரோட இயல்பு அது.
ம்.
ஏன்னா அவர் ஆரம்ப காலங்கள்ல ட்ரெயின் ஆனது திராவிட இயக்கங்கள்ல ட்ரெயின் ஆகி படிக்கிற காலத்துல வந்து திராவிட இயக்கம் அது சார்ந்த விஷயங்கள்ல இருந்து தான் வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆதீனமா மாறினதுனால அந்த திராவிட இயக்க இன்ஃபுளுன்ஸ் அவர்கிட்ட இருந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு வந்து அதிகாரத்துல இருக்கிற ஜெயலலிதா அவங்க பிடிச்சதுனால அதிமுக கண்ணோட்டமா போயிட்டு தேர்தலை பிரச்சாரம் பண்ணதுங்கிறது அவரோட இன்னொரு மைனஸா போயிடுச்சுங்கிறது அதுல ஒண்ணு.
ஸ்பரிச தீண்டல் இருக்கக்கூடாது அப்படின்லாம் சங்கராச்சாரியார்லாம் சொல்றாங்களே. இப்ப இவரு வந்து நாகூர் ஹனீஃபாவை கட்டி அணைப்பாரு.
ஆமா ஆமா ஆமா
அந்த அந்த
அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ இப்போ அன்னைக்கு நான் சொன்னேன்ல, கலைஞர் அனைத்து ஜாதியர் அர்ச்சகர் ஆக்கலாங்கிற சட்டத்தை கொண்டு வந்த போது எல்லா ஆதீனங்களும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு திருச்சியில விஸ்வ இந்து பரிஷத்தோட சங்கராச்சாரியர் தினமலர் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணாங்க. அந்த கோபால்ஜி யாரோ ஒருத்தர் அவங்க தான் ஆர்கனைஸ்ல கலந்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இவ்வளவு ஆண்டுகள் ஆனதுக்கு பிற்பாடு இன்னைக்கு வந்த முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் தளபதி அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆகலாங்க சட்டத்தை கொண்டு வந்த போது அதே ஆதீனங்கள் ஆதரவு தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு அந்த மாற்றம் நடந்திருக்குது.
ம்.
ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு பெரிய எதிர்ப்பு ஒன்றும் பெருசா வரல, ஓரளவுக்கு மாற்றம் வந்திருக்குது. இன்னைக்கு பல ஆதீனங்கள் வந்து தமிழக அரசோட செயல் திட்டங்களை, கோயிலுக்கு அவங்க செய்யற சிறப்புகளை பாராட்டி பேசுற ஆதீனங்களாகவும் பல பேர் இருக்கிறாங்கிறது ஒண்ணு. இவர் தான் வந்து சங்கி ஆதீனமா இருக்கிறார், ரொம்ப தீவிரமான ஒரு சங்கி ஆதீனம்.
காஞ்சி மடத்திலே வந்து புதிய இளைய சங்கராச்சாரியார் வந்து வந்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா ஆமா அது வந்து இந்து மதத்தில் அப்படின்னு பேசுறாங்க. ஆக்சுவலா காஞ்சி சங்கராச்சாரியாக தேர்ந்தெடுக்கப்படுவர் ஒரு இந்து மதத்துக்கான தலைவரா, அவர் பார்ப்பனியத்துக்கான தலைவராங்கிற கேள்வி ஒன்று கேட்க வேண்டியது. அதுல பார்ப்பன குடும்பத்துல வந்து பூணூல் போட்டு சடங்கு சம்பிரதாயம் பண்ணவங்க மட்டும்தான் வர முடியுது. அவரை தொட்டு பேசுவதற்கு அவர் மட்டும்தான் வருதுன்னா அது பார்ப்பனர்களுக்கான தலைவர்னு சொல்ற வேண்டியதானே. அது எதுக்கு நீங்க பொதுவா சொல்றீங்க? திரும்ப திரும்ப அதே சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் பாக்குறோம்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டது அவர் இப்படி தியாகம் பண்றாருலாம் சொல்றாங்க. அதெல்லாம் தியாகம்னு கூட நம்ம ஒத்துப்போன்னு வச்சுக்கோங்க. ஆனா அது பொது சமூகத்தில் இருக்கிற எல்லா இந்துக்களுக்குமான தலைவராக இருக்கிறாரு. அது மாறாக ஒரு பார்ப்பன சமூகத்தில் குறிப்பிட்ட பிரிவு, சைவ சமயத்துல பார்ப்பனரா இருக்கிற ஐயர் பிரிவை சேர்ந்தவங்களுக்கான ஒரு தலைவராக தான் அவர் இருக்கிறாங்க. சங்கராச்சாரியர்கள் எல்லாருமே அவருக்கு தேர்ந்தெடுக்கிற முறை அப்படிதான் இருக்குது. ஒரு பிராமண சங்க தலைவர் தான் இருக்கிறார். பிராமண சங்கத்தில் ஐயர் பிரிவை சேர்ந்த ஒரு தலைவராக தான் சங்கராமடம் இருக்குது அப்படி தான் பார்க்க முடியுது. அதுதான் இருக்குது. ஆனா இதை கேள்வி கேட்டா பார்த்தியா இந்து மதத்துக்கு ஆபத்து வந்துச்சுருவாங்க. இங்க கூட பாருங்க, கர்நாடகத்துல வந்து குழந்தைங்க போட்டு போற முந்தானையை எடுத்து வைக்கிறது, அவங்க போடுற மோதிரத்தை கழுத்து வைக்கிறது, உள்ளாடைகள் பெண் குழந்தைகளோட உள்ளாடைகள் நீட் எக்ஸாம் போற குழந்தைகளை உள்ளாடைகள் வரைக்கும் சோதனை பண்றது, அவங்க உடையை மாத்த சொல்றதெல்லாம் நடக்குது.
இவ்வளவும் நடக்குது. அருணா கயிறு இருந்தா கூட அழுத்து வைத்து போக சொல்றாங்க. கர்நாடகத்துல யாரோ ஒரு நேர்மையான அதிகாரி அருணா கயிறா இருந்தாலும் பூணூல் இருந்தாலும் ஒண்ணுதான் அவுத்து வைக்க சொல்லிட்டார் பொழுது. அது அவுத்து வைக்க சொன்னதுக்கு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அது எப்படி நடந்திருக்கு தெரியுமா? இந்து மதத்துக்கு எதிரானதுன்றாங்க. இதுதான் நான் சொல்றோம். எப்பவுமே தங்களுக்கு நேர்ந்ததை தங்கள் சாதிக்கு நேர்ந்ததா சொல்ல மாட்டாங்க பார்ப்பனர்கள்ங்கிறது தான் அவங்க நேர்மையற்றவளா இருக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். நீங்க இந்து மதத்துக்கு நேர்ந்ததுன்னு சொல்றீங்க. இந்து மதத்துக்கு நேர்ந்ததுன்னா அதற்கு முன்னால் ஒரு பெண் தாலி அவுத்துட்டு போக சொன்னாங்க, ஒரு பெண் இந்து பெண்ணோட உள்ளாடையை அவுத்து வச்சுட்டு போக சொன்னாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு இந்து மதத்துக்கு எதிரான நேர்ந்ததா உங்களுக்கு தெரியலையா? அப்ப பூணூல் அவுத்தா மட்டும் உங்களுக்கு இந்து மதத்துக்கு நேர்ந்ததான்னு சொல்வதுன்னு சொன்னா அப்ப மட்டும் ஏன் இந்துன்னு சொல்றீங்க? அது பிராமணர்களுக்கு எதிரான ஒரு சதி, ஐயர்களுக்கு எதிரான சதின்னு சொல்லுங்க. அதை நீங்க உங்க ரைட்ஸ் பிரகாரம் சொல்லுங்க. அப்போ இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணோட உள்ளாடை உட்பட, ஒரு குழந்தையின் உள்ளாடை உட்பட அதை அவிழ்த்து சோதனை போடுவதும் தேவையில்லை நான் மாத்திடுவான்னு சொல்லுவதும், மாற்ற முடியாத சொல்வது, எக்ஸாமே எழுத முடியாம தடைப்படுறது கூட இங்க நடக்குது. மாறாக ஒரு பூணூலை அவுத்து வச்சுட்டு வான்னு சொன்னா அது பெரிய ஒரு சமூக குற்றமாகும், ஒரு இந்து மதத்துக்கு ஏற்பட்ட ஆபத்தாகவும் பேசுகிற இந்த மோசடி இருக்கு பாருங்க, இது ரொம்ப ஆபத்தானதா இருக்குது. அதுதான் சங்கரா மடம் எல்லாமே அதை தான் பட்டி கட்டி காப்பா தங்கள் அதிகாரத்தை காப்பாத்துறாங்க. தங்கள் அதிகாரத்துக்குள்ளார இந்து மதத்துல இருக்கிறவங்களே இந்து மதத்துக்கு வந்து சங்கராச்சாரியா வரணும்னு இல்லை, காலை கட்டிக்கிட்டு சங்கராச்சாரியா ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்து சங்கராச்சாரிய பக்தி உள்ளவர், சாமி நீங்க தான் எனக்கு எல்லாம்னா ஒரு காலை கட்டிக்கிட்டு அழுவுறதுக்கான அதிக ஒரு இது கூட கிடையாதுங்க. நீ காலை தொடறதுக்குள்ள லாக்கியத்தோட வச்சிருக்கிற செட்டப்ல வச்சுட்டு இந்த பக்கத்துல ஒரு எவ்வளோ பெரிய நீங்க இந்த சைவ மடத்துல பிள்ளைமார் முதலியார் ஆகக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, ஒரு இந்து மதத்துல இருக்கிற பிள்ளைமார் முதலியார் நாங்க தான் எல்லாத்துக்கும் மேலன்னு சொல்ற ஒரு சங்கராச்சாரி மேல பக்தி கொண்டவர் அங்க போனாருன்னா காலத்தோட கூட அனுமதி கிடையாது. நீங்க யாரா இருந்தாலும் வெளியில நில்லுங்க தான் நிப்பாட்ட வைக்கிறாங்கல்ல. இந்த பின்புலம் அது சார்ந்து இருக்குதுன்னு சொல்றேன் நான். அப்ப பிரச்சனை வரும்போது சாதி ஆதிக்கத்தை நிலைநாட்டுறீங்க, சொந்த மதத்துக்குள்ள எல்லா ஜாதியும் கேவலப்படுத்தி பேசுறீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட்டா இந்து மதத்துக்கு அவமானம்னு சொல்றது இருக்குல்ல, இதுக்குள்ள இந்த பிரச்சனை இருக்குது. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் சார்.
இல்ல பார்ப்பனரா இருந்தாலும் சரி, பார்ப்பனர் அல்லாத ஆதீனங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் பாஜக கேப்சர் பண்ணுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் சொல்றேன். அவங்க அவங்க அதிகாரத்துக்காக என்ன பண்றாங்க, தங்கள் அதிகார செல்வாக்குக்காக பாஜகவோட சேர்ந்து இயங்க ஆரம்பிக்கிறாங்க.
இல்ல இங்க சேகர் பாபு வந்து அவங்க வந்து பகையாளியா பாக்குறாங்களே. இப்ப மதுரை ஆதீனமே வந்து சேகர் பாபு மேல விமர்சனங்கள் வைக்கிறாரு.
யாரு பா ஆ ஆமா, அவர் பாஜக ஆதரவாளர் இருந்தாருன்னா சேகர் பாபுக்கு விரோதம் தானே பேசுவாரு. அவர் தான் பாஜக ஆதரவாளர் இருக்கிறார், பாஜக எதிராக இருக்கிறாரு. மதுரை ஆதீனமே திமுக எதிர்ப்பு தான். முன்னால் இருந்தவர் பார்த்து ஜனநாயக தன்மையில நம்ம சொல்ற மத நிலைக்கும்னா அவர் தான் ஜெயலலிதா ரசிகர் மன்ற தலைவர் ஆச்சு அருணகிரிநாதர். அவர் தேர்தலில் போய் ஓட்டு கேட்டார். மோ ஜெயலலிதாவே நாம் பிரதமர் ஆக முடியாது நம்பினா வந்து அவரே சொன்னார் பிரதமர் அடுத்தது அவங்க தான் சொன்னாங்கல்ல. அது அவரோட இன்னொரு மோசமான பக்கங்கள். அப்ப அவர்கிட்ட நீங்க திமுக நீங்க போய் இவ்வளவு சிறப்பாக முன்னால் இருந்த மதுரை ஆதீனத்தை பத்தி பேசுனீங்களே, அவர் உன் திமுகவை குறித்து இவ்வளவு பேசியிருக்கா மதிமாறா, உனக்கு அது தெரியுமான்னு ஒருத்தன் போடுவாங்க கீழே வந்து கமெண்ட், அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியிருக்கு. அவர் அதோட மோசமான பக்கம், அதை நம்ம சொல்றோம். இந்த கண்ணோட்டம் இருக்கு. இன்னொன்னு இருக்கு, ஆதீனங்கள் இவ்வளவு பேசுறாங்கல்ல, அனைத்து ஆட்சியரை கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல, உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்ல நீங்க அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகர்களை வாங்கலாம். இப்ப மதுரை ஆதீனமாகட்டும், குன்றக்குடி ஆதீனமாகட்டும், பல்வேறு ஆதீனங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளார பெரிய கோயில்கள், சின்ன கோயில் வரைக்கும் சொத்துக்கள் வரைக்கும் இருக்கு. அவங்க தான் பெரிய ஆள், அவங்க தலைமை அவங்க தான், அவங்க தான் அர்ச்சகர் யாரும் நியமிக்க முடியும். ஆனால் ஆதீனமா இருக்கிறவர்கள் கூட அவ்வளவு செல்வாக்கு பெற்று ஆதீனமா இருக்கிறவங்க அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில் இல்ல, ஒரு சின்ன கோயில்ல கூட இவங்க அர்ச்சகர் ஆக முடியாது. இவங்க தான் கோயில். இதுதான் அதிக அதிகாரம்னு சொல்றேன். உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. இவ்வளவு பேசுறீங்களா, கோயில் நிர்வாகம் அதெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்குது இல்ல, ஒரு அர்ச்சகராயிட போய் பார்க்கலாம் முடியாது. அதை திராவிட இயக்கம் வந்து தான் அனைத்து ஜாதி அர்ச்சகர்கள் ஆங்கிறது சொல்லியிருக்குது. ஒரு ஆதீனமே நினைச்சாலும் தன் ஆதீன கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயிலுக்குள் அர்ச்சகராக முடியாதுங்கிறத இவங்களை ஏத்துக்கிட்டு தான் அங்க புழங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை இவங்க உடைக்காம தான் இருந்துட்டு இருக்கிறாங்கிறத இதை சேர்த்து புரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கலாம். சைவ சமயத்தில் தேவாரம் திருவாசகங்கிறது சைவ சமயத்தில் முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா, பக்தி பாடல்கள். ஆனா அந்த பக்தி பாடல்கள் தேவாரம் திருவாசகங்கிற பக்தி பாடல்கள் பாடுவதற்கு கூட கருவறையில் போய் பாடுறதுக்கு அனுமதி கிடையாது. அது இப்போ இப்போ இந்த மதுரை மடத்தை வந்து புதுப்பிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் தான் புதுப்பிச்சாருன்னு சொல்றாங்க. ஆனா அவர் பாடின தமிழ், அவர் தேவார திருவாசகம் அவரு பாடினதாகட்டும், திருநாவுக்கரசர் பா பாடினதாகட்டும், ஞான சம்பந்தர் பாடினதாகட்டும், மணிவாசகர் பாடினதாகட்டும், இந்த தேவார திருவாச புனிதம்னு இந்த ஆதீனங்கள் சொல்லுவாங்க, அவங்கள பின்பற்றுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க வழிபடுற கோயிலுக்குள்ளாரியே அது அர்ச்சனைக்குள்ளா கிடையாது, அது வீதியில பாடுவதற்கு தான். பௌத்த சமயத்துல இருந்து போறது கிடையாது, அதை இவங்க கட்டுப்பாட்டுலயே.
இல்ல கருவறையில போகாதுன்றீங்க. ஆ, ஆ.
ஆனா அதுக்கு புனிதத்தன்மை இவங்க கிட்ட இருக்குல்ல, அந்த புனிதத்தன்மை கடவுள்கிட்ட பாடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது அவ்வளவு ஏன் நீங்க அந்த அந்த காலத்துல சமயத்துல இருந்து மாறி வராங்கல்ல, வீதிகள்ல பாடி மக்களை ஆர்கனைஸ் பண்றதுக்கு தான் பயன்படுத்தினாங்க சமய குறவல் அந்த நாள் வருமே.
ம்.
அதனால தான் அதுக்கு கருவறைக்குள்ளார அனுமதி, கருவறை சமஸ்கிருதம் மட்டும்தான் இருந்தது.
ம். ம்.
அப்ப இன்னொரு விஷயம், அதுல அன்னைக்கு அவ்வளவு தூரம் பாசும்போது உள்ள உடலை கடைசி வரைக்கும் உடலை, இப்ப நடைமுறையில் ரொம்ப நாள் இல்ல, சிதம்பரம் கோயில்ல ஆறுமுகசாமின்னு ஒரு சிவனடியார், அவர் மிக தீவிரமான சிவன், இப்பதான் இறந்தாரு, தொண்ணூறு வயசுக்கு மேலானவர். அவர் கருவறைக்குள்ள போய் பாடல சிதம்பரம் கோயில்ல, திருச்சிற்றம்பல மேடை கருவறை அங்க இருக்குன்னா இந்த மேடை ஏத்தாப்புல இருந்து இங்க இருந்து சிவனை பார்த்து ஒரு தேவார பாட்டு அவர் பாடுறதுக்கு பாட முடியாதுன்னு அடிச்சு தூக்கி வெளியே வச்சுட்டாங்க அவரை. தேவார திருவாசகத்தை அவமானப்படுத்தி ஒரு சிவனடி அடிச்சு தூக்குன போது இந்த ஆதீனங்கள் யாருமே வாய் திறக்கலங்க, ஒருத்தர் கூட வாய் திறக்கல. எப்படியா ஒரு சிவனடியாரை நீ தூக்கி வீசலாம், எப்படியா தேவார திருவாசகத்தை பாடக்கூடாதுன்னு சொல்லலாம்னு இந்த மதுரை ஆதீனம் உட்பட எந்த ஆதீனங்களும் பேசவே இல்லை. அன்னைக்கு பேசுறது திராவிட இயக்கங்களும் முற்போக்காளர்களும் தான் சிவனடியாருக்கு ஆதரவாக சிவனடியாரை போய் போராடி அவருக்காக நின்னாங்க. இதுதான் இவங்க லட்சணம்ங்கிறத சொல்லுவாங்க. தங்க சமயத்தை கூட அவங்க காப்பாத்துறது கிடையாது, தங்க சமயத்தின் உரிமையை கூட சுயமரியாதையை கூட பாதுகாக்கிறது கிடையாது இவங்க.
சைவ சித்
அது நம்ம தான் செய்யறோங்கிறத சேர்த்து சொல்றோம். இவ்வளவு பேசுறாரு, பா குல்லா வச்சிருந்தா அது வச்சிருந்தாருன்னு, என்ன உங்க உரிமையை நீங்க என்ன, உங்க சுயமரியாதை நீங்க என்ன பாதுகாத்துருக்கீங்க? மத்தவங்க கிட்ட இருக்கட்டும், பிஜேபி பேசுறது இருக்குல்ல, உங்க கோயிலுக்குள்ளார நீங்க அர்ச்சக முடியுமா? அந்த மதுரை ஆதீனத்தை கேட்கிறேன், ஒரு சங்கி ஆதீனத்தை, அது கூட முடியாது அவரால். அப்ப இங்க வந்துட்டு நீ முஸ்லீமை வந்து சம்பந்தம் இல்லாம முஸ்லீமை விரோதமா பண்ணி பேசுறதுக்கு பாருங்க, இது ஒரு மோசமான மனோபாவம்.
சைவ சித்தாந்தத்தின் அடையாளம் தான் தமிழ். தமிழ் தான் அந்த அடையாளம்னு சொல்றாங்க.
தமிழுக்கு சிறப்பெல்லாம் செய்திருக்கிறாங்க, அதெல்லாம் நம்ம மறுக்கல. இன்னும் சொல்ல போனா தமிழ் தாத்தா உவேசா ஐயர் சொல்றோம்ல, உவேசா, அவர் வந்து உவே சாமிநாத ஐயர், அவர் வந்து ஒரு பார்ப்பனர்.
சாமிநாதர்.
அவர் வறுமையில் இருந்தார். அவர் தமிழ் ஆராய்ச்சி பண்ணுவதற்கு எந்த சைவ ச எந்த சங்கர மடமும் அவருக்குள்ள சேர்க்கவே இல்லை, எந்த ஜிஆர் மடமும் சேர்க்கவே இல்லை. ஏன்னா சங்கர மடமோ ஜிஆர் மடமோ தமிழ் ஆராய்ச்சிக்கெல்லாம் நிதி ஒதுக்குறதும் கிடையாது. அது தமிழ் ஒரு மொழியாகவும் கன்சிடர் பண்றது கிடையாது. தமிழ் ஆராய்ச்சியில் ஈடுபட்டது ஒரு ஐயரா இருந்தாலும் சங்கரா மடம் நீ தமிழ் ஆராய்ச்சி பண்ணணும்னு அவர் கைவிட்டுருச்சு. ஆனா அவருக்கு அன்னைக்கு தமிழ் ஆராய்ச்சிக்கு சம்பளம் கொடுத்து பண பண உதவி கொடுத்து வீடு கொடுத்தது தர்மபுர ஆதீனம். இவங்க தான் ஆதீனம் தான் ஃபண்டு கொடுத்து அதெல்லாம் வளர்த்துருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம மறுக்கிறது இல்லை. அந்த பின்புலத்துல தான் சைவ சைவ மட ஆதீனங்களுக்கும் சங்கர மட ஆதீனங்களுக்குள்ள வேறுபாடை நம்ம பார்க்குறோம். அந்த அந்த கூறுகள்ல தான் பெரியார் வந்து அதை ரோல் பண்றாரு. அந்த விஷயங்கள்ல தான் பெரியார் வந்து குன்றக்குடி அடிகளோட பேசுறாரு. குன்றக்குடி அடிகளார் இறங்கி வந்து பெரியாரோட அவர் வந்து இந்த பார்ப்பனர் அல்லாத மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் சேர்ந்து இயங்க முடியுங்கிற தன்மை இருக்கு பாருங்க. அந்த கூறுகள்ல சைவ மட ஆதீனங்களை திராவிட இயக்கம் தீவிரமா ஆதரிக்குது. அதனால தான் வந்து சங்கராமடத்தை சேர்ந்த தலைவர்களை போய் நம்ம பார்க்கறது இல்லை. ஏன்னா அங்க மரியாதை கிடையாது. ஆனா வந்து நீங்க ஆதீனங்களை போய் திராவிட இயக்க தலைவர்கள் பார்த்துருக்கிறாங்க, பெரியாரோட மேடையில பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு திராவிட இயக்க தலைவர், ஏன் இன்னைக்கு வந்திருக்கிற துணை முதலமைச்சர், இன்னைக்கு புது புதிய தலைவராக வந்திருக்கிற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட தேர்தல் பிரச்சாரத்தின் போது சங்கராமடத்தை யாரையும் பார்க்கல. ஆனா மத தர்மபுரி ஆதீனத்தை போய் அவர் பார்த்தாரு, உட்காந்து பார்த்தாருல்ல, பாக்குறாங்க.
இல்ல, மற்ற அமைச்சர்கள் போய் பாக்குறாங்களே.
ஏன்னா அங்க ஒரு மரியாதை கிடைக்குது, போறவங்களுக்கு உட்காந்து மரியாதை கொடுக்குறது, பேச முடியுங்கிறது.
இல்ல இல்ல சங்கர மடத்துக்கு திமுக சேர்ந்த மற்ற அமைச்சர்கள்லாம் போறாங்க.
அது அதிகாரப்பூர்வமால எனக்கு தெரிஞ்சு அப்படி பண்ணது கிடையாது. அதிகாரப்பூர்வமா திராவிட இயக்க தலைவர்களா இருக்கிறவங்க ஆதீனங்களோடு ஒரு நல்லுறவு இருப்பதற்கு காரணம் என்னன்னா, இந்த தமிழ் சார்ந்த விஷயங்கள்லையும் மற்ற விஷயங்கள்லையும் அவங்க சங்கர மடத்தோட முற்போக்கான பாத்திரம் வகிக்கிறாங்கிற கூறுல அதை பயணிக்கிறாங்க. அதுல குன்றக்குடி ஆடியரும் ஒருபடி மேலாகவே நம்மளோடு சிறந்து பயணிச்சிருக்கிறாரு. அது பெரியாரோட நெருக்கமா இருந்திருக்கிறாரு, கலைஞரோட நெருக்கமா இருந்திருக்கிறாரு, திராவிட இயக்கத்தோட ரொம்ப தீவிரமா இயங்கி இருக்கிறாருங்கிற புள்ளி ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு பிஜேபி வந்த உடனே இந்த மாதிரி ஆதீனங்களுக்குள்ள இருக்கிற இந்த விஷயத்தெல்லாம் அது எடுத்து வந்து ஆர்கனைஸ் பண்ண பாக்குதுங்கிறது அதோட கூறா இந்த மதுரை ஆதீனம் செயல்படுறாரு.